ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர 60வது பாடல். இந்த பாடல் மெய்யுணர்வு பெற சொல்ல வேண்டிய பாடல். இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். பாலினும் சொல் இனியாய் பனிமா மலர் பாதம் வைக்க மாலினும் தேவர் வணங்க நின்றோன் கொன்றை வார்சடையின் மேலினும் கீழ் நின்று வேதங்கள் பாடும் மெய் பீடமொரு நாளினும் சால நன்றோ அடியேனுடை நாய்த்தலையே. அபிராமி பட்டர் சொல்றாங்க, என்னை தண்டித்து விடாதே அம்மா என்று முந்தைய பாடலில் சொன்னவர் இந்த பாடலிலே அபிராமி அன்னையின் அருளை பற்றி பேசுகிறார். உன்னை நெஞ்சில் நினைக்க இயலாத என்னை நீ தண்டிப்பது முறையா என்ற சொல் பாடலில் கேட்ட பட்டரின் தலையிலே தனது பத்ம பாதங்களை வைத்து அந்த அபிராமி அன்னை அற்புதம் அல்லவா நிகழ்த்தி விட்டாள். நான் உன் குழந்தை, தனது குழந்தையை எந்த தாயாவது தண்டிப்பாளா என்று முந்தைய பாடலிலே கேட்ட பட்டருக்கு தனது பாத கமலங்களையே அல்லவா அளித்து விட்டாள் அந்த தாய். அந்த அருளை நினைத்து நினைத்து உருகி பாடுகிறார் அபிராமி பட்டர். அம்மா, நீ என் தலையிலே உனது பாதங்களை பதித்து விட்டாய். இந்த பாத கமலங்களது தரிசனமாவது கிடைக்காதா என ஏங்குவோர் பலருண்டு. அம்மா, பாலை விட இனிய சொல் அல்லவா உனது சொல். உனது இதமான பனி போன்ற குளிர்ச்சி பொருந்திய பாத கமலங்களை தங்கள் தலைமேல் வைத்து கொள்ள என்மேல் வை என்மேல் வை என்று தேவர்கள் அனைவரும் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்கள். அந்த திருமால் மிக விருப்பத்தோடு உனது பாத கமலங்களை தனது தலைமேல் வைத்து அழகு பார்க்கிறார். அனைத்து தேவர்களும் வணங்கி நிற்கும் அந்த கொன்றைப்பூச்சூடிய எம் ஈசனும் நினது திருப்பாத கமலங்களை தனது தலைமேல் தாங்கிக் கொண்டு இருக்கிறார். வேதங்கள் நாளும் நினது தாளிணைக்கு கீழே நின்று ஓதிக்கொண்டு இருக்கின்றன. இப்படி தேவர்கள் வணங்கி ஏத்தும் திருமாலின் மேலும் அந்த ஈசனாரின் மேலும் வேதங்கள் நான்கின் மேலும் வைத்த நினது திருப்பாத கமலங்களை இந்த நாயேனின் கடையனிலும் கடையனான எனது தலையின் மேல் வைத்தாயே. உனது அருளை, அந்த பேரருளை நான் என்னவென்று சொல்லி பாடுவேன் என்று உருகி நிற்கிறார் அபிராமி பட்டர். அன்னையோட பேரருள் அவருக்கு கிடைச்சிருக்கு. அதை நினைச்சு உருகி இந்த பாடலை பாடியிருக்காங்க. நீங்களும் இந்த அபிராமி அந்தாதி பாடலை பாடி வாங்க, அன்னையினோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.